கொடுத்த சொல்லு கொடுத்தாண்டுகளில் என்ன நிறைவேற்றி இருக்கிறார் நாங்கள் சவால் விட்டு சொல்லுகிறோம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூத்தி பத்து விதியின் கீழ் அவர் அறிவித்ததை எல்லாம் நடைமுறைப்படுத்தினாரா சட்டப்பேரவையில் நூத்தி பத்து விதியின் கீழ் அறிவிப்பு வரும் அந்த அறிவிப்பு என்பது முதலமைச்சருடைய அறிவிப்பு அதில் அவர் அறிவித்ததை முழுவதும் நிறைவேற்றி இருக்கிறாரா மாண்புமிகு மேனால் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் அறிவித்த நூத்தி பத்து விதியின் கீழ் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்களா என்று அவரால் வெள்ளை அறிக்கை தர முடியுமா எல்லோருக்கும் ஸ்கூட்டி கொடுப்பேன்னு சொன்னாரு அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க கொடுத்திருக்காங்களா ஸ்கூட்டி ஸ்கூட்டி ஓடுதா எல்லோருக்கும் மொபைல் போன் சொன்னாங்க கொடுத்திருக்காங்களா தாலிக்கு தங்குன்னு சொன்னாங்க மூணு வருஷமா கொடுக்காம எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க முதல்ல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியவர்கள் தான் பிறரை கேள்வி கேட்க முடியும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இவர்கள் கேள்வி கேட்கிறாங்கன்னா மக்கள் அதை பார்த்துட்டு இருக்காங்க இந்த ஆயிரம் ரூபாய் என்பதும் மகளிர் உரிமை பயணமாகட்டும் கலைஞர் கனவு திட்டமாகட்டும் மக்களை தேடி மருத்துவம் இல்லம் தேடி கல்வி இன்னுயிர் காப்பம் நாப்பத்தி எட்டு புதுமை பெண் தவப்புதல்வன் தமிழ் முதல்வன் நான் முதல்வன் இந்த திட்டம் எந்த தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டு மாண்பு முதலமைச்சர் இருக்காரு இதெல்லாம் தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்ததா இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன் பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் இந்தியாவில் உலகத்திலேயே முதல் முறையா காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வந்திருக்க எந்த தேர்தல் அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்ல முடியுமா தேர்தல் வாக்குறுதி கொடுப்பது என்பது வேறு அதை நிறைவேற்றுவது அவருடைய கடமை தேர்தல் வரும்பொழுது இன்னும் பத்து மாசம் இருக்கு அவர் பேசலாம் நீங்க என்னென்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க வெள்ள அறிக்கை கொடுங்கன்னு கேட்கலாம் அது தாருமீக உரிமை இருக்கு ஆனா தேர்தல் வாக்குறுதி கொடுக்காம இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கல்ல இதை பத்தி ஏதாவது வாய் திறந்து பாராட்டுறாரா பாராட்டுறதுக்கு மனசு இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு நாக்பூர்ல ஆர் எஸ் எஸ் தலைமையகத்துல என்னன்னா எழுதி கொடுக்குறாங்களோ அது அமித்ஷா மூலியமா மோடி மூலியமா இதை இதை படிக்கிறார் கூட்டத்தில் போயிட்டு அப்படிதான் படிச்சு மாட்டிக்கினார் என்ன மாட்டீங்கனாரு அறநிலையத்துறை நிதிகளை எடுத்து கல்லூரி திறக்கலாமான்னு கேட்டார் இது என்னங்க ஏற்கனவே சுதந்திரத்துக்கு முன்னாடியே சட்டம் இருக்கு சுதந்திரத்துக்கு பிறகு சட்டம் இருக்கு அறநிலையத்துறையுடைய நிதியை எடுத்து கல்விக்கு பயன்படுத்தலாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பயன்படுத்தி இருக்கார் அம்மையார் ஜெயலலிதா பயன்படுத்தி இருக்காங்க ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே பயன்படுத்தியிருக்கார் பழனியில கோவில் ஆலயத்துடைய பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சிருக்கார் அப்ப இவரை செஞ்சுட்டு எதுக்கு இப்ப குறை சொல்றாருன்னா அவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்களோ படிச்சிடுறாரு அவங்க என்ன சொல்றாங்களோ ஒப்பிச்சிடுறாரு இதெல்லாம் மாட்டிட்டார்

மைக்கு முன்னாடி அவரை பயப்படுறார் யார் சொன்னார்ன்னு உங்களுக்கு தெரியும் ஓங்கி ஓங்கி சொன்னார் இன்றுமில்லை இன்றுமில்லை இப்போ பத்திரிக்கையாளர்லாம் பேசுவதற்கே தயங்கிறார் வர முகத்தை காட்ட மாட்டார் என்ன காரணம் உங்களுக்குள்ளேயே நல்ல குளறுபடிகள் இதே ஆர்எஸ்எஸ் இதே பிஜேபி தலைவர்கள் அம்மையார் ஜெயலலிதாவை பத்தி என்ன பேசுனாங்க குற்றவாளி தண்டனை பெற்றவர் அபராதம் கட்டியவர் சொல்லலாமா அது மாதிரி அந்த அம்மாவுக்கு ஒரு மரியாதை இருக்கு தமிழ்நாட்டுல இப்படி பச்சை படித்து பேசினார்கள் இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டாங்களா ஒரு வருத்தம் தெரிவிச்சாங்களா அவங்க கூட கூட்டணி வச்சுட்டு மேடையில ஒன்னா உட்கார்றாரு அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கணக்குன்னாவும் அண்ணா கொடியை தாங்கிய கொடி இருக்கு அவங்களுக்கு தலக்கர்த்தா தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அவர்களை பத்தி சித்தரிச்சு முருகன் மாநாட்டுல மோசமான ஒரு படத்தை போட்டு காமிச்சாங்க எதிர்ப்பு தெரிவித்தாங்க பார்த்துட்டு வந்துட்டாங்க அதை யோசிக்கிறாங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாமா தெரிவிக்க கூடாதா அமித்ஷா கோச்சிக்கு வரா கோச்சிக்க மாட்டாரா இதுதான் அதிமுக நிலை பாஜக கையில போயிடுச்சது இனிமே பாஜக உடைய அதிமுக அமைச்சர் அமித்ஷா கூட்டணி ஆட்சி அமைந்தா கூட்டணியில் அங்க பெறும் கட்சி அமைச்சர்கள் இடம்பெறும் சொல்றாரு இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு அதிமுக தலைமையில ஆட்சி அமையும் கூட்டணியில வந்து அமைச்சரவையில பங்கு கிடையாது அது முதலிலும் கோணம் முற்றிலும் கோணம் அதாவது ஒரு பொருந்தா கூட்டணி இயற்கைக்கு எதிராக கூட்டணி மக்களால் நிராகரிக்கப்பட்ட கூட்டணி அந்த கூட்டணி எடுபடாது தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்படுவார்கள் தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக இருக்கிற பாஜக அடுத்த தலைமுறை உருவாக்குறது கல்வித்துறை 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 கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பது கோடி இது வரைக்கும் கொடுக்கல அராஜகம் பண்ணுறாங்க அடாவடி பண்ணுறாங்க மும்மொழி கொள்கையில் கையெழுத்து போடணும் புதிய கல்வி பாட திட்டத்தில் கையெழுத்து போடணும்ன்றாங்க நியூ எஜுகேஷன் பாலிசியில் போட மாட்டோன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க இந்த அராஜகத்தை தட்டி கேட்பது யார் கூட வருவோம் தமிழ்நாட்டு உரிமைக்காக கேக்கணும் நீ கொடுக்கலனாலும் பரவாயில்ல தமிழ்நாட்டு எதிர்காலம் எப்படி போனாலும் பரவாயில்ல கூட்டணி வச்சுக்கிற அப்படின்னா இதை யாரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்க இருக்காங்கன்றத மக்கள் பாக்குறாங்க அதனால மக்கள் இதுக்கு தகுந்த பாடத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கொடுப்பாங்க பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்